நான் ஒரு பேரண்ட்டு, எனக்கு ஒரு புள்ள இருக்கான்.
ஓகே.
எனக்கு ஒரு புள்ள இருக்கும் போது என் புள்ள சேஃபாக இந்த ஊரில் இருக்கான். என்ன வேணும்னா நானும் அம்மா தான். எங்கள் வீட்டில் ஒரு குழந்தை இறந்த மாதிரி தான் எங்கள் எல்லாருக்கும் இருக்குது மேம்.
இல்ல இல்ல கடற்கரை எங்க தொடர்ந்து போராட்டம் நடக்குது. மக்களுக்கும் போலீஸ்க்கும் இடையில தள்ளுமுள்ளு நடந்துகிட்டு இருக்கிறதா செய்திகளை பார்க்க முடியுது. அங்க இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு மேம்?
இப்போ வந்து இங்கே எல்லாரும் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் யங்ஸ்டர்ஸ்லாம் சேர்ந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மேம். அந்த பிள்ளைக்கான நீதி வேணும். அந்த பிள்ளைய இப்படி ரேப் பண்ணி சாவடிக்கிறதுக்கு அதுக்கு வயசு இல்லை. ஒரு ஒம்பது வயசு குழந்தைக்கு என்ன மேம் இருக்குது உடம்புல? அந்த பிள்ளைய எப்படி மேம் அவங்களுக்கு வந்து அப்படி ரேப் பண்ண தோணுச்சு? அது எப்படி இந்த கஞ்சா பாண்டிச்சேரியில் இவ்வளோ இது வந்து கஞ்சா வந்து ஈஸியாக குழந்தைங்கக்கிட்டேயும் பசங்கக்கிட்டேயும் யங்ஸ்டர்ஸ் கிட்டேயும் கிடைக்குது எப்படி? கவர்மெண்ட் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? எல்லா மினிஸ்டர்ஸ் எம்எல்ஏ எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? எங்கள் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிறதும் வெளில வீட்டை விட்டு வெளில விளையாட வைக்கிறதுக்கும் எங்களுக்கு பயமாக இருக்குது. இன்றைக்கி இந்த பிள்ளைக்கு வந்த நிலமை நாளைக்கு எங்கள் பிள்ளைங்களுக்கு வராதுன்னு என்ன நிச்சயம்? ஃபஸ்ட்டு பொம்பளைங்களுக்கு தான் இங்கே சேஃபாக இல்லாமல் இருந்துச்சு, இப்போ பிள்ளைங்களுக்கும் சேஃபாக இல்லாமல் ஆயிடுச்சா?
இப்போ காவல்துறை தரப்புல என்ன சொல்றாங்க? இப்ப அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன மாதிரி நடவடிக்கை?
காவல்துறை தரப்புல எதுவுமே செய்ய மாட்டாங்களா மேம்? எப்பயுமே எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே வருவாங்க. இன்னைக்காச்சும் ஏதாச்சும் செய்யறாங்களான்னு தான் நாங்கள் எல்லாரும் போராடிக்கிட்டு இருக்கோம். யாரும் எதுவும் செய்ய மாட்றாங்களே. நாங்களும் போராடிக்கிட்டு தான் இருக்கோம். ஒரு ஒரு விஷயத்துக்கும் நாங்களும் எல்லாத்தையும் எடுத்து கையில் எடுத்து போராடுறோம். எதுக்கான பதிலுமே எதுவுமே வர மாட்டேங்குது. ஸோ இப்போ பேரண்ட்ஸ் கிட்ட அஞ்சு நாளில் நாங்கள் அதுக்கு கடுந்த தண்டனை கொடுக்குறோன்றாங்க. என்ன கொடுப்பாங்க? இட்டு போய் ஜெயிலில் வைப்பாங்க, அப்புறம் வெயிலில் வருவாங்க. அது வேண்டாம். எங்கள் ஊருக்கு முன்னாடி நிற்க வச்சு அவங்கள சுடுங்க. அவன் ஜுவனைலா சின்ன பிள்ளையா இல்லை மேஜரா இருக்காங்களா? எல்லாரையும் சாவடிங்க. நாளைக்கு அவன் வளர்ந்து வந்து அவன் நாளைக்கு பத்து பசங்களை இப்படி தான் பண்ணுவான். இந்த ஊர்ல பொம்பளை பிள்ளைங்களுக்கும் சேஃப் இல்லை, ஆம்பளை பிள்ளைங்களுக்கும் சேஃப் இல்லை.
தெருநாய்க்களை சுட்டுப்புடி,
ஏன்னா
எல்லாரையும் அப்படி தப்பு பண்றவங்களுக்கு இந்த தண்டனையை கொடுங்க.
சுட்டுப்புடி,
பாண்டிச்சேரியில இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்ததுல இன்னைக்கு நடந்திருக்கு.
சுட்டுப்புடி,
எங்க பிள்ளைங்களுக்கு அந்த நிலைமை இனி வரக்கூடாது.
சுட்டுப்புடி, தெருநாய்க்களை சுட்டுப்புடி.
ஏன்னா அந்த சிறுமி காணா போன உடனேயே வந்து சரியான முறையில் நடவடிக்கை எடுக்கல, தேடும் பணியே துரிதமா இல்லைன்னு ஒரு முறை போராட்டம் நடத்துனீங்க.
எல்லாமே அலட்சியம் தான் மேம், எல்லாமே அலட்சியம் தான். எந்த போலீஸ் வந்து எல்லாத்தையும் வந்து ஒரு ஒரு மக்கள் போய் ஒரு பிரச்சனைனா கூப்பிட்ட உடனே வராங்களா? வரமாட்டாங்க,
புதிய அரசை வெட்கப்படு.
எதுவுமே வரமாட்டாங்க. அந்த பிள்ளைங்களுக்கு ரெண்டு நாள் ஒழுங்கா தேடி இருந்தா இன்னைக்கு அந்த புள்ள உயிரோட கிடைச்சிருக்கும்.
அரசாங்க பணம் யாருக்கு வேண்டும்?
அங்க எங்க உயிரோட அந்த பிள்ளைய கொண்டு வந்து தந்தாங்க? சாவடிச்சு சும்மா மூட்டையில கட்டி தானே கொடுத்தாங்க. அவங்க அவங்க வேலையெல்லாம் கரெக்டா செஞ்சா அந்த பிள்ளைக்கு ஒன்றும் ஆயிருக்காது மேம், நல்லா இருந்திருக்கும். எங்களுக்கு வலிக்குது, எங்களுக்கு கஷ்டமா இருக்கு. இந்த எம்எல்ஏ மினிஸ்டர்ஸ் கவர்மெண்ட் எல்லாரும் என்ன பண்றாங்க? யாருமே எதுவுமே பண்ணலையே. இன்னைக்கு அந்த புள்ள போனமா கிடக்குது, என்ன செய்ய போறாங்க? இருபது லட்சம் காசு காசு யாருக்கு வேணும்? அந்த காசு நாங்க கவர்மெண்ட்க்கு தூக்கி எறிகிறோம், பிச்சை காசு எங்களுக்கு.
இப்போ வந்து குழந்தைக்கு அவங்க அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க மேம். ஒருத்தவனோட ஃபோட்டோவை வெளியிலே விடலை, இன்னொரு பையனோட ஃபோட்டோவை விட்டுருக்காங்க. இன்னும் இதில் எத்தனை பேர் இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. யாருக்குமே வந்து எந்த தகவலும் ஒழுங்காக கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அந்த புள்ள வந்து ரேப் மட்டும் பண்ணி மாட்டிருக்கு.
ஒரு முதியவர் ஒருத்தவங்களை கைது பண்ணதா தகவல் வந்துச்சு. அந்த முதியவர் போட்டோ வரல, அவருக்கு இதுல சம்பந்தம் இருக்கா?
வேண்டும் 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 வேண்டும்.
அவர் போட்டோ வரல மேம், இன்னும் ரிலீஸ் பண்ணல. நாங்கள் என்ன சொல்கிறோம், ரிலீஸ் பண்ணுங்க, மக்கள் கிட்ட கொடுங்க.
நீதி
அவங்கள நாங்கள் சாக்கடிக்கிறோம். இது வந்து பாண்டிச்சேரியில் எவனாச்சும் அதை பண்ணுறதுக்கு தைரியம் வருமா?
நீதி யாருக்கு வேண்டும்? யாருக்கு வேண்டும்?
ஒரு ஒன்பது வயசு பிள்ளைக்கு என்ன மேம் இருக்கும்? நீங்கள் யோசிச்சு பாருங்க.
வேண்டும்.
அதுக்கு மார்பு இருக்குமா, என்ன இருக்கும்? அது குழந்தை பார்த்தா அது கூட விளையாடணும்னு தோணும். அந்த பிள்ளை கூட ஏதாச்சும் பண்ணணும்னு தோணுமா?
வேண்டும்
எவ்வளோ காம வெறி பிடிச்சி இந்த கஞ்சானால இருக்கு பார்த்தீங்களா?
போராட்டம் இது போராட்டம்,
ஒரு கஞ்சானால இந்த
கஞ்சா புழக்கம் தான் அதுக்கு
போராட்டம்,
புரியல மேம், என்னது
கஞ்சா புழக்கம் தான் அதுக்கு காரணம்னு நினைக்கிறீங்களாமா?
கஞ்சா மேம்? இங்க யாரு கஞ்சா விற்கிறாங்கன்னே தெரியல மேம்.
போராட்டம், போராட்டம்,
பொலிட்டீஷியன்ஸ்ல இருந்து சின்ன பிள்ளைங்கள இருந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து கஞ்சா இருக்கு.
போராட்டம்.
நீங்க வந்து பாண்டிச்சேரியில வந்து பாருங்க, எல்லா டீ ஷாப்லயும் மேம், எல்லா டீ ஷாப்லயும் கஞ்சா வந்து பசங்க அடிக்கிறாங்க.
வெளியேறு, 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 வெளியேறு,
கேள்வி கேட்க மாட்டாங்க.
அனைத்து கட்சிகளை வெளியேறு.
எந்த டீ கடையிலயும் பொண்ணுங்க நின்று கஞ்சா அடிக்கிறது கிடையாது, ஆம்பளைங்க நின்று கஞ்சா அடிக்கிறீங்க.
போராட்டம் இது போராட்டம்,
நாங்க போய் அங்க சேஃபா எங்களால நிக்க முடியல.
நாட்டுக்கான போராட்டம். பணம் வேண்டாம், பணம் வேண்டாம்,
டீ கடையில வெளிப்படையா கஞ்சா அடிக்கிறாங்களா?
பணம் வேண்டாம், பணம் வேண்டாம்.
ஆமாங்க மேம், எந்த ஸ்டெப்பும் எடுக்க மாட்டாங்க மேம்.
இப்போ
எந்த ஏரியாலையும் எல்லாம் இப்போ இந்த புள்ள காணா போன ஏரியால அவ்வளோ கஞ்சா சேல்ஸ் மேம். இருக்கிற எல்லாமே இந்த ஏரியாவில் நடக்குது. அதுக்கான நீதி என்னன்னு யாராச்சும் வந்து இத்தனை எம்எல்ஏ மினிஸ்டர்ஸ் என்ன எடுக்கிறாங்க? யாரும் ஒன்றுமே செய்ய மாட்டாங்களே. இன்னைக்கு நாங்கள் போராடிட்டு இருக்கோம், சண்டை போட்டுக்கிட்டே இருக்கோம். எங்கள் பிள்ளைங்களுக்கு நாளைக்கு யாருக்கும் இந்த நிலைமை வரக்கூடாது. இன்னைக்கு ஆர்த்தி எனக்கு யாருன்னு கேட்டீங்கன்னா, ஆர்த்தி என் புள்ள, என் வயசுல பிறக்காட்டியாலும் அதுவும் என் புள்ள தான்
இப்போ ஒரு பெற்றோரா உங்களுடைய கோரிக்கை என்னவா இருக்குமா?
மேம். முதல்ல இந்த கஞ்சாவை நிப்பாட்டு மேம். இந்த கஞ்சாவை நிப்பாட்டிட்டு நீங்கள் சா அந்த பிள்ளைங்க இந்த நிலைமைக்கு ஆக்குனவங்களை எங்கள் கண்ணு முன்னாடி சாவடிக்கணும் மேம். எங்கள் கண்ணு முன்னாடி சாவடிக்கணும். அதை நாங்கள் பார்க்கணும். இதுதான் எங்களுக்கு வேணும். என்ன வேணும்னு கேட்டிங்கன்னா, இனி இந்த மாதிரி ஒரு சம்பவம் பாண்டிச்சேரியில் நடக்கூடாது. அவங்க எல்லாரையும் நிற்க வச்சு சுடணும். இல்லையா உங்களால் முடியாதா எங்ககிட்ட கொடுங்க, நாங்கள் செய்கிறோம் அதை.
இப்போ போராட்டத்துக்கு
இந்த கவர்மெண்ட் என்ன மேம் ரூ என்ன ரூல்ஸ் வச்சுருக்காங்க? பொம்பளை பிள்ளைங்கள யார் வேணாலும் என்ன நீங்கள் சொல்லுங்களேன் மேம், நான் உங்களை கேட்குறேன். சின்ன வயசுலேருந்து நம்ம சைல்டு அப்யூஸ்ன்னு ஒன்று நம்ம யாருமே கோ த்ரூ பண்ணாமல் இருந்திருக்க மாட்டோம். என்ன உலகம், என்ன சொசைட்டியில் இருக்கோம் நம்ம? இன்னைக்கு இதுக்காகவே நம்ம யாருமே குரல் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன் மேம். நாளைக்கு வந்து நிறைய கேசஸ்ல நார்த் சைடில் நடந்த கேஸு இதை மாதிரி சாவடிச்சிட்டாங்க, போயிட்டாங்க, வந்துட்டாங்கன்ற மாதிரி இதுவும் ஒரு நியூஸாக தான் ஆகிடும்.
உடனடியா
நாளைக்கு எந்த குழந்தைங்களுக்கும் இந்த ஒரு நிலமை வரக்கூடாது மேம்.
கண்டிப்பாமா, போதைப் பொருள் தடுக்கணும். அது மட்டும் இல்லாம அந்த உடனடி நடவடிக்கை, கடுமையான நடவடிக்கை அந்த குற்றவாளிகள் மேல எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, அப்படிதானம்மா?
புது வெக்கப்படு, வெக்கப்படு, வெக்கப்படு,
கண்டிப்பா எடுக்கணும் மேம். இல்லாட்டியா இந்த போராட்டத்தை நான் நிறுத்த மாட்டேன். ஏன்னா நான் ஒரு அம்மாவா நான் சொல்றேன், எனக்கு வலிக்குது, எனக்கு கஷ்டமா இருக்கு.
வெக்கப்படு, வெக்கப்படு,
இந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாது.
வெக்கப்படு, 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 காவல்துறை வெக்கப்படு.
காசு இருபது லட்ச ரூபாய் காசு என்ன மேம் அந்த புள்ளைய தந்துருமா திரும்ப? அந்த இருபது லட்ச ரூபாய் நான் கொடுக்குறேன், அந்த புள்ளைய உயிரோட எடுத்துட்டு வந்து தர சொல்லுங்க.
புடி சுட்டு புடி, சுட்டு புடி, சுட்டு புடி, தெருநாய்க்களை சுட்டு புடி, தெருநாய்க்களை புடி, தெருநாய்க்களை
கொடுக்க முடியுமா? தர சொல்லுங்க அவங்க கிட்ட. இருபது லட்சம் இல்லை, நாங்கள் நாற்பது லட்ச ரூபாய் கொடுக்குறோம். என்னால் முடியும், நான் கொடுக்குறேன் நாற்பது லட்சத்தை. அந்த புள்ளைய உயிரோட கொடுப்பாங்களா? அந்த பிள்ளையோட வேல்யூ வெறும் இருபது லட்சம் தானா?
வேண்டும், வேண்டும், நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும்,
காசை வச்சுக்கிட்டு பெற்றவங்க என்ன மேம் பண்ணுவாங்க?
உங்களுடைய போராட்டத்துக்கான சரியான நீதி கிடைக்கணும் அப்படின்னு கிடைக்கணும் நாங்களும் நம்புறோம்.
ஆட்சிக்கான நீதி யாருக்கு வேண்டும்? யாருக்கு வேண்டும்?
இவ்வளவு நேரம் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு நன்றிமா.
அரசாங்க பணம் யாருக்கு வேண்டும்?
Thank you, thank you.
யாருக்கு வேண்டும்? யாருக்கு வேண்டும்?